வணக்க நண்பர்களே, வாங்கோ. இப்போ நான் பூந்தி லட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறோன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, கடலை மாவு எடுத்துக்கிறேன் அஞ்சூறு கிராம், இருநூறு கிராம் கோதுமை, அரை கிலோ சீனி, பொரிப்பதற்கு எண்ணெய், அதோட குழைப்பதற்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சொட்டு சிட்டிகை உப்பு போடுவேன். மஞ்சள் கலர் எடுத்து வச்சுக்கிறேன்.
நூறு கிராம் ரசம் எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், கஜுவும் நூறு கிராம் எடுத்துக்கிறோம். அஞ்சு கிராம் ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிறோம்.
ஏலக்காய். இவ்வளோந்தான் தேவையான பொருட்கள். கடலை மாவோட கோதுமாவையும் சேர்ப்போம். சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். பூந்திக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை விட்டு கரைப்போம். கட்டி போடாமல் கரைக்கணும். தனியாக கடலை மாவுலேயும் செய்யலாம், ஆனால் கொஞ்சம் கோதுமை மாவும் போட்டு செய்யலாம். கொஞ்சம் தோசை பதம் கொஞ்சம் டிக்காக கரைப்போம். கட்டி போடாமல் கரைக்கணும். இப்படி அடித்தா வேண்டாம், கட்டியெல்லாம் கிடந்தால் கரைஞ்சிடும். இந்த பதம் ஓகே. பாருங்க, சொட்டு உப்பு போட்டு உப்பு போடுறோம் டேஸ்ட்டுக்கு. ஜெலோ கலர் விடுறோம் கொஞ்சம். பாருங்க, கொஞ்சம் ஜெலோ, உங்களுக்கு விரும்பின கலர் விடலாம். சிவப்பு பச்சைன்னு விடலாம். நான் இந்த கலர் விடுறேன். இதையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். கேசரி கலர் இருந்தால் கேசரி கலர் பவுடர் போடலாம். இருக்கிறத நான் போடுறேன். வடிவாக அடித்து எடுத்துட்டேன். நாங்கள் பொரிக்கிறத பார்ப்போம். அடுப்பில் இப்போ நான் சட்டி வச்சுக்கிறேன். பொரிக்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கு எண்ணெய் விடுவோம். பாருங்க, இப்படி பூந்தி பொரிக்கிறாங்க. அப்படி சின்ன சின்னதாக பூந்தி பொரிச்சு வரும். இந்த ஓட்டையால் கரண்டி இந்த ஓட்டைக்கால வருது. பாருங்க, பொரிச்சு வரட்டுக்கும். பொரிஞ்சு வர நாங்கள் இறக்கி எடுப்போம். இந்த இடம் பரவுற போல் போட்டால் தான் ஓகே. நாங்கள் இப்படி பொரிச்சு எடுப்போம்.
இதை நாங்கள் வேணுமென்றால் வேறு கலரும் போடலாம். இதை பொரித்து இந்த சட்டிக்குள்ளே எடுத்து போடுவோம். இதே போல் நாங்கள் மீதியையும் பொரிச்செடுப்போம். நல்ல எண்ணெய் கொதிச்சதுன்னா மேலுக்கு மேலுக்கு இது வரும், பூந்தி போல் பாருங்க வந்து கொண்டிருக்கு. எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் செய்யலாம். என்னட்ட பூந்திக்கான கரண்டி இல்லை, நான் இதை இந்த கரண்டியாலேயே செய்கிறேன். இப்படி எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்செடுப்போம். பொரிச்செடுத்துட்டு உங்களுக்கு பாருங்க பூந்தி எப்படி வந்துருக்கு. இதே போல் நான் எல்லாத்தையும் செய்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, கொஞ்சம் பூந்தி பொரிச்சு எடுத்துட்டேன். இப்படி பூந்தி போல் வந்திருக்கு. இதை நாங்கள் இனி பாருங்க, சரியாக எண்ணெய் கூட பாருங்க, எண்ணெய் தன்மை கூட. நான் இப்படி பொரித்தா எனக்கு எண்ணெய் எடுக்கும். எண்ணெய் குறைய டக்குன்னு பொரியிறான்னு சொன்னால் நாங்கள் இப்படியும் பொரிக்கலாம். பூந்தி பொரித்த போல் கொஞ்சம் மாவு எடுத்து நாங்கள் இப்படி செய்தோம்னு சொன்னால் மாவு எடுத்து பூந்தி பொரிக்காமல் கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டு செய்தோம்னு சொன்னால் இது டக்குன்னு எண்ணெய் குறைவாக இருக்கும். பாருங்க, கணக்காக பொரித்து வரும். இதுவும் எண்ணெய் இலகுவாக இருக்கும். இப்படி பொரித்து போட்டு எல்லாம் கிரைண்டருக்கான நாங்கள் அடிக்க போகிறோம். ஆனபடி இதை கொஞ்சம் இதாக இதாண்டலாம், இலகுவாகவும் இருக்குது. இப்படி பாருங்க, டக்குன்னு திருப்பி போட்டால் ரெண்டு பக்கமும் வெந்ததும் நாங்கள் எடுக்கலாம். இதே போல் பூந்தி லட்டு இன்னும் இலகுவாக செய்கிறேன்டா கடலைப்பருப்பில் செய்யலாம். அதை ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். அது இன்னும் இலகுவாக இருக்கும் தனி கடலைப்பருப்பில் செய்கிறது. அதான் அரைவாசியை நான் பூந்தி போல் பொரிச்சிருக்கிறேன், அரைவாசியை இப்படி செய்து வச்சுக்கிறேன். ரெண்டு விதமாகவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். திரும்பவும் உங்களுக்கு திருப்பி விடுவோம். பாருங்க, ஒரு பக்கம் பொறி வட்டுட்டு மற்ற பக்கம் பொறி வட்டுடன் எடுப்போம். ரெண்டு பக்கம் வெந்துட்டு பாருங்க, எண்ணெயை வடித்து இப்படியே நாங்கள் பேப்பரில் போட்டுடுவோம். மிக்சி கொண்டு வந்து வச்சுக்கிறேன், இதில் அரைப்போம். இனி இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். போடுவோம் பாருங்க. இதுக்குள்ள பாருங்க, இப்படி நாங்கள் அரைச்சிருக்கோம். எண்ணெய் அரைப்பட அரைப்பட்டிருக்காண்டு எண்ணெய் கொஞ்சம் அரைப்படணும். பாருங்க, சிலது முழுசாக இருக்கு.
அரைப்பட்டது காணும். இனி நாங்கள் இதை இறக்கி எடுப்போம். இறக்கி எடுப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு. முழுசாக பொரிச்சதை பிச்சு போடுவோம். ரெண்டு இருக்க அப்படி பிச்சு போடுவோம். நாங்கள் அரைச்சி போட்டு உங்களுக்கு காட்டுறோம். இதுவும் பார்த்தீங்களா, இதுவும் இதே போல் அரைப்பட்டு மாதிரி அரைப்பட்டு இதை நாங்கள் இதோட மிக்ஸ் பண்ணுவோம். இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே போல் நாங்கள் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோம். ரெண்டையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். ரெண்டுலேயும் வித்தியாசம் தெரியலை. பெருசாக போட்டு மண்டு சொன்னால் எண்ணெய் கொஞ்சமாக இருக்கும், கிணக்க பூந்தியண்டை இதாக போயிடும். இப்படி நாங்கள் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஏலக்காயை நான் இப்போ இடிச்சு எடுக்க போகிறேன். பாருங்க, ஏலக்காய் கோதை எடுத்து எறிவோம். இதுக்குள்ள ஏலக்காய்க்குள்ள கொஞ்சம் சீனியை போட்டுட்டு இடிக்க ஓகே. பெருசாக வெட்டி எடுக்க போகிறேன். ரெண்டு ரெண்டாக கஜி உடைச்சி வச்ச ஏற்கனவே அரை கிலோ சீனியையும் நாங்கள் இதுக்குள்ளே போடுவோம். பாருங்க, அரை கிலோ சீனி போட்டிருக்கு. கொஞ்சம் தண்ணியை விடுவோம். மூன்று தேசி தண்ணி விடுறோம். இதுக்குள்ளே இந்த கலர் இங்கேயும் போடுவோம், மஞ்சள் கலர். பாருங்க, இங்கெல்லாம் சீனிப்பாகு இதாண்டு வெரைட்டிக்கும் பாருங்கள், மஞ்சள் கலர் போட்டிருக்கிறோம். ஃப்ரான்ஸில் இருக்க தங்கச்சி போனவா குழண்டுக்கு, அப்போ இந்த சட்டி வாங்கிட்டு வந்தவா, அதை என்னட்ட தந்துட்டா குழண்டு அக்காண்ட சட்டியை. இதுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம் பட்டர் எடுப்போம். பாருங்க, சீனிப்பாகு கொதிச்சு வந்து இடித்து வச்ச ஏலக்காயும் சீனிப்பாகும் போடப்போம். ஏலக்காய் பொடியும் போட்டாச்சு. பட்டர் தாண்டு வந்துட்டு இனி இதுக்குள்ளே நாங்கள் கஜியை போடுவோம். கஜி நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெய் எல்லாம் பட்டரில் இதண்டலாம். நான் இதுக்கு இருபத்தஞ்சி இது பொரிக்கிறதுக்கு தான் பட்டர், மற்றபடி இல்லை. சொன்னால் கணக்கு தேவையில்லை. எண்ணெயில் தானே பூந்தி பொரிச்சது, நம்முடைய தேவையில்லை பட்டர் கணக்கு. இந்த சாறு கலர் மாறி வருது. நீ இதுக்குள்ளே ப்ளம்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். ப்ளம்ஸை நான் வெட்டி தான் போட்டிருக்கிறேன். இனி அடுப்பை நிப்பாட்டி விடுவோம்.
பாருங்க, கஜுவும் ப்ளம்ஸும் இதாக வந்துட்டு. இதை இனி நாங்கள் கஜு ப்ளம்ஸையும் இதுக்குள்ளே போடுவோம். சீனி பாக்கில் நாங்கள் போடுவோம். அதையும் அதான் பெருசாக பாகுப்பதம் பார்க்க தேவையில்லை, நல்லா கொதிஞ்சா காணும். அரைச்ச பூந்தியை போடுவோம். பூந்தி எல்லாத்தையும் போடுவோம். பண்ணி விடுவோம். சீனி பாவோட சேரட்டுக்கும். நல்ல சட்டி, அந்த சட்டி சூப்பர் சட்டி, அடி பிடிக்காது. இப்படி இந்த அடியே பிடிக்காது. சட்டிக்கு அக்காக்குன்னு நன்றி சொல்லணும். அதே போல் ரெண்டு சட்டி கொண்டு வந்து தந்தவா தங்கச்சி. கொலண்டுக்கு போய்க்க அக்காவில் இருந்ததை எடுத்துன்னு வந்தவா, கொண்டு வந்து என்னட்ட தந்தவா. எனக்கு நல்ல உதவியாக இருக்கும் அப்பா உணவகத்துக்கு. ஸோ பாருங்க, இதுவும் அப்பா உணவகத்துக்கு தான் நான் செய்கிறேன். இனிப்பு பதம் ஓகே. எனக்கு ஒரு சூடு ஆறட்டுக்கும். இப்படியே தான் மூடி விடுவோம். இப்படியே மூடி விடுவோம். அஞ்சு நிமிஷத்தால் எடுத்து நாங்கள் அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இனி இதை ஒரு சட்டிக்குள்ளே மாற்றி எடுப்போம். இறக்கி எடுத்துட்டு இனி நாங்கள் இதை லட்டு பிடிக்க சரி. நாங்கள் இந்த லட்டை பிடிப்போம். சாதுவான சூடாக இருக்குது. இப்படி உருண்டையாக பிடிச்சி பாருங்க, பூந்தி லட்டை பிடிச்சாச்சு. இனி நான் இதை பிடிச்சி பிடிச்சி கூப்பையில் வைக்க போகிறோம். பாருங்க, இதே போல் எல்லாத்தையும் நாங்கள் பிடிச்சி எடுப்போம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்காண்டு. இதே போல் மீதியை பிடிச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லா லட்டும் இப்போ செய்து எடுத்துட்டேன். இனி இதுக்குள்ளே ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிட்ட வருது. அரை கிலோ மாவுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிடிக்கலாம். நான் ஒரே சைஸில் இப்படி பிடிச்சி வச்சுக்கிறேன். இனி நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம். கோப்பியோட கோப்பிக்கு சீனி போடல, இதில் சீனி இருக்கிறபடியாக டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இனிப்பு காணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.